உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் மூன்று மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த காலகட்டங்கள் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதக நிலையில் இருக்குது, அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போது தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலும் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும், உங்களுடைய பேச்சு திறமை ஆற்றல் உங்ககிட்ட பலமாக இருந்தாலும், இங்கே பிரச்சனை என்னென்னா எல்லா எஃபர்ட்டும் போட்டாலும் பட் அதில் முழுமையான ரிசல்ட் கிடைக்காம உங்களை விட குறைந்த திறமை கொண்டவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போகக்கூடிய சூழல்கள் சில நேரங்களில் அமையுது. அது கொஞ்சம் காலமாகவே அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உயர்தர இடத்துல ஒரு பெரிய லெவலில் ஒரு அரசு உத்தியோகத்திலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு அரசியல் துறையிலேருந்து ஒரு நல்ல இலக்கில் அமர்ந்திருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் தான் அதிகம். பெரிய லெவலில் ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு ராசி இந்த ராசி. ஏன்னா குரு பகவானின் ஆதிக்கம் ப்ளஸ் உங்களுக்கு பாக்கியாதிபதி சூரியன், அதுலேயும் உங்களுக்கு இரண்டாம் வீட்டிலேயே செவ்வாய் உச்சம். உங்களுடைய பேச்சு அவ்வளோ தெளிவாக இருக்கும், அவ்வளோ உண்மை இருக்கும், ஓப்பனாக பேசுவீங்க, தே அது அதுலேயும் நேர்மை அதிகமாக இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கிட்டத்தட்ட ஏழு எட்டு பத்து வருஷமாகவே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனே கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து எப்போ நம்ம ரிலீஃப் ஆக முடியும், எப்போ நாம் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளிலையும் சில கிரகங்கள் பாசிட்டிவாக வருது, இப்போ நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, பட் அப்போ வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைகளோடு இருந்தே வந்தீங்க. அப்போது அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த முதல் மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய காலகட்டமும் இங்கே தான். அதுலேயும் உங்களுடைய ராசிநாதன் டைரெக்டாக உங்கள் ராசியை பார்க்குறார். ப்ளஸ் சூரியனும் ட்ராவல் ஆகிறார். எங்கே? மகரம், கும்பம், மீனம் ப்ளஸ் தனுசு இந்த இடத்துல தான் இந்த மூணு மாதம் ட்ராவல் ஆக போகிறார். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். இவர்களோட புதன் ப்ளஸ் சுக்கிரனும் இதே இடத்துல தான் ட்ராவல் ஆகிறார். எவ்வளோ பெரிய அருமையான காலகட்டம். இந்த காலகட்டங்களில் இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான தீர்வுகளை சந்திக்க போகிறீங்க. பெரும் பிரச்சனைகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறீங்க. ரொம்ப நாள் தீராத கடனை தீர்க்க போகிறீங்க. அதுலேயும் குடும்ப ரீதியில் கணவன் மனைவி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையை வாழக்கூடிய காலமாக இது அமைய போகுது. விட்டு போன பிரிஞ்சு போன பிள்ளை உங்களை தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்தீங்க. பட் அவர்கள் ஒரு நல்ல பொசிஷனில் உட்காரல. அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வேலை, அவர்களது தொழில், இதை சார்ந்த விஷயங்கள் தெளிவாக இல்லையேன்ற ஒரு ரொம்ப நாள் அந்த வேதனைக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சி ஒரு மனநிறைவு அடைய போகிறீங்க. குடும்பம் பலம் பெற போகுது, மாற்றமே இல்லை. அதுலேயும் உடன்பிறப்புகளால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. உடன்பிறப்புகளால், கூட பிறந்தவர்களால். ரொம்ப நாள் சொத்து தகராறு, உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்தால் என் பிரச்சனை சால்வ், சரியாச்சுன்னா எல்லா ரூட்லையும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை சரி பண்ண போகிறீங்க. அது உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கிளியர் ஆக போகுது. க தந்தைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனச்சங்கடங்களும் மனக்குழப்பங்களும் நீங்க போகுது. அவருடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், பணம் வருது, பட் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல. கடன் வாங்கி மீண்டும் மீண்டும் கடனாளி ஆகாததான் மிச்சமாக இருக்குது. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இது இப்படியே போயிட்டு இருந்தா இது எப்படி, எதென்ன ஆகும், என்ன நடக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் இல்லையா, இதுக்கு ஒரு வழிகள் இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்தது இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அதற்குண்டான அற்புதமான ஒரு காலமாக தான் இந்த முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு. ஒரு புறம் செவ்வாயும் பலம் பெறுகிறார், சுக்கிரனும் பலம் பெறுகிறார், மறுபுறத்தில் குரு பார்வை பலம் பெறுது. இது எல்லாமே உங்களுக்கு டாப் லெவல். அப்போ தொழில் ரீதியில் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகிறீங்க. நீங்கள் கிடைச்ச ப்ராஜெக்டை வச்சு இன்னும் பிஸ்னஸை பெருசாக்கலாம், இன்னும் பெரிய லெவல் அடுத்த கடத்தை நோக்கி கொண்டு போகலான்னு செய்த சில விஷயங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா கடனாளி ஆக்கிடுச்சுக்குள்ள. அதனால் ப்ராஜெக்டும் கிடைக்கல, இப்போது லோன் கட்ட முடியல, என்ன பண்ணுறது தெரியல, இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் வித்தாவது பிரச்சனை வெளியில் வந்துடலாமா, இப்படி பல யோசனைகள் எல்லாத்தையும் கடந்துட்டு இருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் எதையும் விற்காமலே வெளியில் வர அளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் ரன் ஆக போகுது, பெரிய லெவலில் ரன் ஆக போகுது. அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஃபோக்கஸ் கொடுக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தனஸ்தானம் பலம் பெறுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூன்றாம் இடம் பலம் பெறுவது மட்டும் இல்லாமல் நான்காம் இடமும் பலம் பெறுது. இப்போ அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு பெருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல என்ன, நீங்கள் கனரக வாகனங்கள் கொண்ட துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறை, அதே நேரத்தில் ஒரு ஒரு டிரைவர் சம்மந்தப்பட்ட ஒரு இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு இது நல்ல ஒரு கை கொடுக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ப்ளஸ் நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸ் சினிமா துறையில் ரொம்ப நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைகிறாங்க, நீங்கள் வளர்ச்சி அடையலாம்னு இப்போ நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அப்புறம் கொடுத்த பணமெல்லாம் ஃபைனான்ஸ் ரீதியில் பிரேக் ஆகி நிற்குதுன்னா அது உங்களை வந்து சேரும். அப்புறம் சுபகாரியங்கள், திருமண முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அருமையான காலகட்டங்கள் இது. அப்போ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபோக்கஸ் இந்த இடத்துல உண்டாயிடும் சுக்கிரனால். புதன் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. டாக்குமெண்ட் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. எழுத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்களோ இல்லை, நீங்கள் ஒரு க ஒரு டைரக்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. ஐடி துறையில் இருக்கிறீங்க, ஐடி துறை சார்ந்த ரீதியில் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ இது உங்களுக்கு உண்டான ஒரு காலம். பெரிய லெவலில் நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ் உண்டாக்க போகிறீங்கன்றது, பிரபலமான ரீதியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைய போகிறீங்கன்றது தான் இந்த இடத்துல உண்மை. அப்புறம் செவ்வாய் உச்சம் படுறதுனால பூமி சம்மந்தப்பட்ட விவசாயத்துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் மேன்மை அடைய போகிறீங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் சா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்குவீங்க. ஆல்ரெடி நீங்கள் பூமி மேலே அமௌண்ட் போட்டுட்டேன், இந்த மாதிரி ஒரு பிளாட் மேலே இவ்வளோ அமௌண்ட்டு போட்டேன், பட் அது எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. ப்ளஸ் ஒரு தோட்டம் வாங்கினேன், அதில் சில பிரச்சனைகள், ப்ளஸ் அது விற்றா எனக்கு பிரச்சனை சால்வ் ஆகும், விற்க முடியல. ரியல் எஸ்டேட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், பட் அதை வந்து எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியல, எல்லாத்தையும் ரெடி பண்ணி கடைசியில் எக்ஸிக்யூட் பண்ண முடியல. என்னால் வந்து அதற்குண்டான ப்ராப்பராக அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த சைட்டுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் என்னால் பூர்த்தி பண்ண முடியல. அது லாஸ்ட் ரிசல்ட் ஆகிடுச்சுன்னா எனக்கு அப்ரூவ்டு கிடச்சிருச்சுன்னா விற்க ஆரம்பிச்சிடலாம், அதுக்கு வழி கிடைக்கல. இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த நேரத்தில் டேலி ஆகும். இதெல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். இது லெவல் பெரிய லெவல் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து குறிப்பாக சொல்லணுன்னா விஞ்ஞான ரீதியிலையும் சரி, அதே நேரத்தில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையிலையும் சரி, நீங்கள் எதுலையாவது இருக்கிறீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு நல்ல ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல மேன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அடுத்தடுத்து செய்யக்கூடிய வேலைப்பாடுகள், புதுசாக தொடங்க வேண்டிய தொழில் ஜூனுக்குள்ளே தொடங்கிடுங்க. இடமாற்றங்கள் ஜூனுக்குள்ளே எதையானாலும் செஞ்சிருங்க. முதல் இந்த மூன்று மாதத்தில் எதை வேணாலும் நீங்கள் போல்டாக இறங்கி செய்யுங்க. ஆனால் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒன்று செய்யுங்க. இருக்கிறத விட்டுட்டு போய் கன்ஃபார்ம் பண்ணுறது வேண்டாம், கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறத விடுங்க, அது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும், ரொம்ப தெளிவாயிடுவீங்க, அழகாக டேலி பண்ண போகிறீங்க. உங்களை கண்டு மற்றவர்கள் வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ நல்லா இருக்க போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இதை நான் நினைக்கிறேன். முயற்சிகளை பலப்படுத்துங்க. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு காலம் சக்ஸஸ்ஃபுல் மட்டுமல்ல, பிரச்சனைகள் சால்வாக போகுது. நீங்கள் யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க உங்களுக்கு கை கொடுக்க போகிறாங்க. மேற்கொண்டு உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஆப்போசிட்டாக வேலை செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போகிற போகிறாங்க. நீங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்த பவரையும் காட்ட போகிறீங்க. மொத்தத்தில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் ரொம்ப அவசியம். அதில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் திசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் பெரிய லெவலில் மேன்மைகள் உங்களுக்கு அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.